ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு செப்டம்பர் மாதம் மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். ராசி மண்டலத்தில் 12வதாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்கள் எப்போதுமே புத்திசாலியாகவும் தைரியசாலியாகவும் இருக்கக்கூடியவங்க. இவங்ககிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதாவது அன்புக்கு அடிமையானவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். யார் இவங்களை அதிகமாக நேசிக்கிறாங்களோ அவங்கள இவங்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாக நேசிப்பாங்க. அதே யார் இவங்களை வெறுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட வந்து இவங்க அந்த அளவுக்கு வந்து அட்டாச்மெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு இவங்க எதையுமே வந்து சொல்லவே மாட்டாங்க. எல்லாருக்கும் அது கஷ்டமாக தெரியறக்கூடிய செயல் கூட இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அந்த வார்த்தையை இவங்க அதிகமாக பயன்படுத்தவே மாட்டாங்க. ஸோ ஆணுக்கு நிகராக எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த மீனராசியுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும். அழகு, ஆடம்பரம் இதெல்லாமே வந்து இருக்கும். எல்லாமே பார்க்குறது எல்லாமே ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இவங்க வந்து ஆதரிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அதே போல் இரக்க குணம் அதிகமாக இருக்கும். ஸோ யார் எது கேட்டாலும் வந்து உடனடியாக வந்து செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவான ஒரு நிலையை தான் வந்து இவங்க வந்து வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கிரகங்களுமே இவங்களுக்கு நன்மைகளை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில நேரங்களில் ஒரு சில கிரக நிலைகள் பாதிப்புகளை வந்து கொடுக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய இரண்டாம் கட்டத்தில் வந்து இருக்காங்க. ஸோ நிறைய பாதிப்புகளை எல்லாம் பார்த்துட்டு இருந்த நிலையில் இனி வரக்கூடிய மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக அற்புதமாக இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப வந்து கடினமாக தாக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அதுவும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உடையவங்க, ரேவதி நட்சத்திரத்தை உடையவங்க ரெண்டு பேருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் என்னென்ன வகையெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீனராசிக்காரங்க பெரும்பாலும் உங்களுக்கு துன்பங்கள் அதிகமாக வருது அப்படின்னா உங்கள் பக்கத்தில் வந்து ராசிக்கல் வந்து அது நல்லபடியாக வச்சுக்கோங்க. ஸோ முத்து இருக்குன்னா முத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வகையில் ஜுவல்லாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா புஷ்பராகம் அந்த கல் கிடச்சதுனாலும் நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் கூடவே வச்சுருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு நெருங்கக்கூடிய துன்பங்கள் கூட விலகி போயிடும். ஸோ இது மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் உங்களுக்குன்னு கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் என்ன, எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் ஏற்படாது. ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதிக்கும் பொழுது தெரிஞ்சிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருவருமே உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ற ராசி, கல், நிறம், வாகனம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி நேயர்களுக்கு இல்லற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். கன்னிராசி நேயர்களை திருமணம் செய்திருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க அப்படின்னு அர்த்தம்.
எவ்வளவு அடிமட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் வந்து உயர்ந்து வர முடியும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்த்து உங்களுக்கு ஆப்டான விஷயங்களை மட்டுமே செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அது உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக நடத்துறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க, செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்க எந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு பிறந்து கிட்டத்தட்ட நம்ம ஆகஸ்ட் எல்லாம் முடிஞ்சு செப்டம்பருக்குள்ளேயே இப்போ அடி எடுத்து வச்சுட்டோம். செப்டம்பர் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்ம சனியானது நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் சனி இப்போ வக்ரமாக இருக்கார் அப்படின்றதுனால பெருத்த பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் இருப்பீங்க. ஆனால் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய நாட்களும் வந்து நெருங்கிட்டே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அதற்குரிய ஒரு சில சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இப்போயே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ என்ன பிரச்சனைகள் அடுத்தடுத்து, அதுவும் செப்டம்பர் மாதம் பொறுத்த வரைக்குமே ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து இருக்கத்தான் போகுது. அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கடந்து வரணும். அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய முற்பாதி வரைக்குமே உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதனோடு இணைந்து தான் இருக்கிறாரு. சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் பலம் பெற்றிருக்கிறாரு. சூரியன் சிம்மத்தில் தான் இருக்கார். ஆனால் அவர் அந்த வீட்டில் பலம் பெற்றிருக்கிறார் அப்படின்றதுனால பல நன்மைகளை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஒரு சில நேரங்களில் திடீர் தன வரவுகள் கூட இருக்கும். பணத்தினுடைய தேவைகள் எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து பூர்த்தியாகும். ஒருவேளை கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடன் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தொகையாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது அந்த பெரிய தொகை கிடைக்கும் பொழுது அது அப்படியே கைமாறும். உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். ஸோ பெரிய பெரிய மனிதர்கள் வந்து உங்களுக்கு போய் உதவியாகவே இருப்பாங்க. அதே போல் நிறைய பேருடைய ஆதரவு எல்லாமே வந்து இருக்குது. செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கார். அதுவும் எங்கன்னா 5வது இடத்துல சஞ்சாரம் செய்துட்ருக்காரு. ஸோ உங்களுடைய குடும்பத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சி இருக்கும், அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அதுவும் கணவன் மனைவி உறவு எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எப்போ இருக்கும்னா செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்குமே வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எப்படி இருக்குங்க, அதுக்கப்புறம் மாறுமானா கண்டிப்பாக மாறும். ஏன்னா ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு அப்படின்னால அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். அதுவும் இன்னும் 4-5 மாதம் தான் இருக்குது. இந்த வருடமே முடிய போகுது. அடுத்த வருடம் கண்டிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கடுமையான மன அழுத்தத்துக்கு நீங்கள் வந்து ஆளாக போகிறீங்க. ஸோ அப்படி ஒரு காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது. ஜென்ம சனியில் யார் நண்பராக வராரு, யார் காதலனாக வராரு, காதலி அமைப்பில் வராங்க அப்படின்ற போன்ற விஷயத்துல எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பை வந்து பார்ப்பீங்க. சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்கும். ஆனால் அதுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணும். பண விஷயத்துலேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மற்றவங்களை நம்பி நீங்கள் இந்த டைமில் பணத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பணம் கண்டிப்பாக வந்து இழக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். திரும்ப அது உங்களுக்கு கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் மீனராசிக்காரங்க கவனமாகவே இருங்க.
அதுவும் இளமை பருவத்தினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் இன்னும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு, காதலன் காதலி உறவு, இது எல்லாமே வந்து பிரச்சனைகளுக்கு உள்ளாகக்கூடிய நிலையில் இருக்குது. ஸோ யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சரியான புரிதல் இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த விஷயத்துல எல்லாம் நீங்கள் ரொம்பவே வந்து கவனமாக இருந்துக்கோங்க. 6ஆம் அதிபதி 7வது இடத்துக்கு வரதுனால புதிய ஆண் பெண்களுடைய அறிமுகம்லாம் இருக்கும். ஸோ இந்த புதிய ஆண் பெண்ணுடைய அறிமுகமே உங்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு வந்து வழிவகுத்து கொடுத்துடும். ஸோ யாராக இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. அதுவும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பிறந்த உடனே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் கடுமையான ஒரு பலன் இருக்குது. கடுமையான எதிர்மறையான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் செய்யறதுக்கு எல்லாமே வந்து ஆப்போனியண்ட்டாகவே நிறைய விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் போன மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7வது இடத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய செவ்வாய் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறமா 8வது இடத்துக்கு வந்து வராரு. 8வது இடத்துல செவ்வாய் வரதுனால நிச்சயமாக பண பற்றாக்குறை ஏற்படும். பணத்துக்கான பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். பணத்தின் தேவை அதிகமாக இருக்கும். பண விஷயத்தில் நிறைய செலவுகள் இருக்கும். ஸோ பணத்தை நீங்கள் எப்படியாவது வந்து கரைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாய் 7 மற்றும் 8ஆம் இடங்களில் பலவீனமாக இருக்கிறதுனால எப்போதுமே அவசரமான முடிவுகளையும் நீங்கள் எடுக்கவே கூடாது. அந்த விஷயத்தில் யோசித்து வந்து செயல்படுங்க. ஜென்மசனி நடந்துட்டு இருக்குது. ஸோ மனசில் குழப்பம் ஆயிரம் இருக்கும். ஆயிரம் விஷயங்களை நினைத்து நீங்கள் வந்து கவலைப்படுற மாதிரி இருக்கும். 6வது இடத்துல கேது வேறு இருக்கிறாரு. நோய் நொடிகள் எதுவும் இருந்துட்டு இருந்ததுன்னா கூட இப்போ வந்து விலக ஆரம்பிச்சு, அதனால் நோய் பாதிப்புகள்லாம் எதுவும் இருக்காது. அதை நினச்சிலாம் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஒன்று உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் யாரையுமே முழுசாக நம்பாதீங்க. நம்பிட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் ஏமாற்றம் மட்டும்தான் அடைவீங்க. ஸோ உஷாராகவே இருந்துக்கோங்க. 12வது இடத்துல ராகு வேறு இருக்கிறாரு. வெளியூர் பயணங்கள், வெளியில் போகிறதுக்கான அலைச்சல், அதன் மூலமாக வரக்கூடிய டென்ஷன், இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே 4வது இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறாரு. ஸோ ஆடம்பரமான செலவுகள் எல்லாம் கொடுப்பாரு. முடிஞ்ச அளவுக்கு மீனராசிக்காரங்களே ஆடம்பரமான செலவுகளை வந்து குறைங்க. நீங்கள் செலவுகளை குறைக்கும் பொழுது தான் உங்களுக்கு பணம் வந்து கையில் தங்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்லையும் நீங்கள் மிகுந்த கவனத்தை வந்து கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகள் தான் இருக்குது. ஸோ இருந்தாலுமே கூட நீங்கள் அதெல்லாம் கடந்து வரத்துக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் இந்த பதிவுலேயே வந்து கொடுத்துடுவோம். அதையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் அதனுடைய தாக்கங்களும் பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஸோ மனசில் அழுத்தம் அதிகமாகிடுச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா விதமான பிரச்சனைகளும் கூடவே வந்துடும். அதனால் இந்த எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா மீனராசிக்காரங்க பெரும்பான்மையான பாதிப்புகள்லேருந்து வந்து வெளிவர முடியும். அதாவது முழுசாக நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியல அப்படின்னாலுமே கூட அதில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஆதரவு மட்டும் கிடைக்கும். ஸோ சப்போர்ட்டிவாக நம்ம யாராவது ஒருத்தங்க பேசினா கூட நமக்கு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும். நமக்கு ஆதரவாக ஒரு சிலர் வந்து இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த மாதிரி பரிகாரங்களும். அதனால் சின்ன சின்ன பரிகாரங்கள் தானே, இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கை கொடுக்குமா அப்படின்லாம் வந்து நீங்கள் யோசிக்கவே கூடாது.
ஏன்னா இந்த சின்ன பரிகாரம் தான் அவங்களுடைய வாழ்க்கையே வந்து மாற்றி கொடுக்கும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்வோம் ஒரு சில விஷயங்கள், அதுதான் பார்த்திங்கன்னா ஒரு சில மாற்றத்தை நமக்கு வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வாரந்தோறும் வரக்கூடிய வியாழக்கிழமையை விட்டுறாதீங்க. இந்த வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு ஆலயத்துலேயுமே தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. இது ஒன்றே போதும், உங்களை கண்டிப்பாக சிறப்பான வழி நடத்தும். இந்த பதிவில் மீனராசினியர்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.